வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். விகடன் இணையதளம் இருக்கு பார்த்தீங்களா, அது நேற்று மத்திய அரசாங்கத்தினால முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. எனது ஹாப்பியான தகவலா? நிச்சயமா. பத்திரிகை அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக யாரை வேணாலும் எப்படி வேணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தப்பு. நம்ம நாட்டுடைய பிரதமர் அப்படின்னா அந்த பதவிக்கான மரியாதையை கொடுக்கணும். பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா பயணம் மேற்கொள்றாரு. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட மீட்டிங்லாம் நடந்துச்சா, ட்ரம்ப் சொல்றாரு, என்னை விட பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சிறந்த நெகோசியேட்டரு, நாட்டுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு பெறுறதுல, சாதுரியமாக கேட்டு பெறுறதுல என்னையை விட சிறந்தவர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து பாராட்டுறாரு. உலகத்துல எந்த ஒரு தலைவர்னாலையும் பிரிக்ஸ் நாடுகள் இருக்குல்ல, அது கூடயும் நட்புறவாக பழகிட்டு அதே நேரத்தில் அமெரிக்கா கூடயும் நட்புறவாக பழகக்கூடிய ஒரே தலைவராக நரேந்திர மோடி தான் இருக்காரு. ரஷ்யா கிட்ட தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை வாங்குறாரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அதே நேரத்தில் உக்ரைன் பார்த்தீங்கன்னா அந்த நாடுடைய மிக உயரிய விருதை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வழங்குறாங்க. உக்ரைன் ரஷ்யாவுடைய போரை நிப்பாட்ட மோடினால தான் முடியும் அப்படின்னு உக்ரைனுடைய அதிபர் சொல்றாரு. அமெரிக்கா கூட நட்புறவாக பழகுறாங்க இந்தியா. அதே நேரத்தில் ஈரான் இருக்கு பார்த்தீங்களா, ஈரான்ல ஒரு போர்ட்டை குத்தகைக்கு இந்தியா வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது மாதிரி பேலன்ஸ் பண்றது நம்ம இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி வேற லெவலில் வந்து முன்னேறி இருக்கு. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அதை வேற லெவலில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசி தரூர் பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய இந்த அமெரிக்க பயணத்தை வெகுவாக வந்து பாராட்டியிருக்காரு. ஆனால் இங்கே விகடன் உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்க, மோடியுடைய கையில வந்து விலங்கு, காலில் வந்து சங்கிலியை கட்டி பக்கத்துல வந்து யாரு டொனால்ட் ட்ரம்ப் உட்காந்துருக்க மாதிரி ஒரு கார்ட்டூனை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன? 119 இந்தியர்கள் வந்து அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுறாங்க. அவங்க யார்? 119 பேர் சட்ட விரோதமாக அமெரிக்காக்குள்ள நுழைஞ்சவங்க. எல்லா நாடுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. உரிய டாக்குமெண்டோட ப்ராப்பரான சர்டிபிகேட்டோட ஒவ்வொரு நாட்டுக்குள்ள வரலாம். சட்ட விரோதமாக இல்லீகலாக வரதை எந்த நாடும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்காக்குள்ள சட்ட விரோதமாக வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள அவங்கவுங்க நாட்டுக்கே அனுப்பிடுவேன் அப்படின்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிச்சாரு. அதை தான் இப்போ நிறைவேற்றி இருக்காரு. இப்போ 119 இந்தியர்கள் இந்தியாவுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்காங்கல்ல, இந்த 119 இந்தியர்கள் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்பதற்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அமெரிக்காக்குள்ள இல்லீகலாக போனவங்க, சட்டவிரோதமாக போனவங்க. ஸோ குற்றவாளிகள் தான், தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக கையில வந்து விலங்கெல்லாம் போட்டு அவங்க வந்து இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, அவங்களை குற்றவாளியாக தான் பார்க்கணுமே தவிர இந்தியர்களாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. நம்ம ஊர்ல மீடியாக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நம்ம முன்னாள் பிரதமருடைய கொலை வழக்குல இன்வால்வ் ஆயிருக்க தமிழர்கள் இருக்காங்களே 7 பேர், அவங்கள தமிழர் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கறது, குற்றவாளிகள் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தானே பார்க்கணும். தமிழர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கறது. தீவிரவாத வழக்குல நீண்ட காலமாக சிறையில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள மத அடிப்படையில் வந்து பார்க்கறது. இவங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்க, அதனால இவங்களை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மத அடிப்படையில் பார்க்கறது, இதெல்லாம் தப்பு. எப்போதுமே குற்றவாளியை குற்றவாளியாக பார்க்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இல்லீகலாக போயிருக்காங்க, அதனால அவங்க வந்து நாடு கடத்தப்படுறாங்க. பிரைம் மினிஸ்டர் என்ன பேசியிருக்காருன்னா, ட்ரம்ப் கிட்ட சாமானிய மக்கள் மீது ஆக்ஷன் எடுக்கிறத விட சாமானிய மக்களை ஏமாத்தி நாட்டுக்கு கூட்டிட்டு வராங்க பார்த்தீங்களா ஏஜென்ட்ஸு, அவங்கள ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மிக முக்கியமான பாயிண்ட்டை ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்காரு, எடுத்து சொல்லியிருக்காரு. ட்ரம்ப்பும் அதுக்கு உறுதி தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டருடைய புகைப்படத்தை அவதூறுபடுத்துகிற மாதிரி கார்ட்டூன் வெளியிட்ட விகடன் இருக்காங்களே, உடனே நம்ம தமிழக பாஜக மாநில தலைவர் ரெண்டு பேர்கிட்ட ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாரு. ஒன்று, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய சேர்பர்சன் ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அவர்கள்ட்ட, பார்த்துக்கோங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை விகடன் வந்து தாண்டிட்டாங்க, நம்ம பிரைம் மினிஸ்டரை அவதூறுபடுத்துகிற மாதிரி கார்ட்டூன் வெளியிட்டிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்பாக மோடி குறித்து இவங்க வெளியிட்ட கார்ட்டூன் எல்லாத்தையும் அண்ணாமலை வெளியிட்டு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையுடைய இணை அமைச்சர் எல் முருகன் இருக்காருல்ல, எல் முருகன் அவர்கள்ட்டையும் டிமாண்டை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இந்த டிமாண்டை முன் வச்ச கொஞ்ச நேரத்திலேயே விகடன் வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, இணையதளம் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. மேக்சிமம் ஃபோனில் வந்து vikatan.com அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு பார்த்தா உள்ள போக மாட்டேது. மேக்சிமம் நிறைய பேருக்கு உள்ள போக மாட்டேது. சில பர்சனல் கம்ப்யூட்டரு, சில லேப்டாப்ல மட்டும் போகுது. மேக்சிமம் மெஜாரிட்டி நிறைய பேருடைய கையில் இருக்கக்கூடிய ஃபோனில் vikatan.com அப்படிங்கிற அந்த வெப்சைட் வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை பார்க்குறோம். பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க தெரியுமா விகடனுக்கு? அவங்க வெளியிட்ட அந்த கார்ட்டூனையே கொஞ்சம் மாற்றி ட்ரம்ப் இருந்த இடத்துல ஸ்டாலின் அவர்களுடைய உருவப்படத்தையும் மோடி இருந்த இடத்துல விகடனுடைய உருவப்படத்தையும் வச்சு மேலே எழுதியிருக்காங்க, என்னைக்குமே நான் உங்கள் அடிமை பாஸ் அப்படின்னு விகடன் சொல்ற மாதிரி, அதாவது திமுகவுடைய அடிமை விகடன் அப்படின்னு சொல்ற மாதிரி பாஜகவினர் இன்னொரு கார்ட்டூனை வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய மவுத் பீஸ் வந்து விகடன் அப்படிங்கிற விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த டாப்பிக்கை பத்தி விகடன் வெப்சைட்டு முடக்கப்பட்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. விகடன் வெப்சைட்டை மட்டும் கிடையாது, இது மாதிரி ஒரு லிமிட் இருக்கு. லிமிட்டை தாண்டி அதிகாரத்தில் இருக்கிறவங்களை, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது மாதிரி இல்லை இதை விட தீவிரமான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அந்த கார்ட்டூனை வரைஞ்சிருப்பாங்களே அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். வெப்சைட் மட்டும் இல்லாமல் ஆப்ஸ் இருக்குல்ல, ட்விட்டரில் இது மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து இருக்கக்கூடிய விகடனுடைய பேஜஸை வந்து முடக்கலாம். இது மாதிரி பண்ணாதான் இனி பண்ணுறவங்களுக்கு பயம் இருக்கும். ஓகே, ஒரு லிமிட்டு கருதி ஒரு லிமிட்டோட யாரை யார் இருந்தாலும் விமர்சனம் பண்ணலாம். பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற பேரில், நம்ம கிட்ட மீடியா இருக்குது அப்படிங்கிற பேரில் என்ன தெனாவட்டா வேணாலும் நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிற இனி வந்து யாரும் யோசிக்க மாட்டாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.